Hi friends, welcome to Kaviya vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ரொட்டீன் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லா நாளும் ஒரே நாள் மாதிரி இருக்காது. இன்றைக்கி ஈவினிங் டு நைட் ரொட்டீன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் காவியா vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 8 மணி போல் தான் கிச்சனுக்குள்ளே என்ட்ராவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாவாட்டுற வேலை இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா டீ போட்டு குடிச்சிட்டு கையோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து தான் வந்து போட்டிருக்கேன். உளுந்து ஓடிட்டுருக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலையெல்லாம் வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். காலையிலேருந்து கொஞ்சம் யூஸ் பண்ண பாத்திரமெல்லாம் கிடக்கு. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் பார்த்திங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டு போட்டிருந்த பாத்திரம் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். இப்போல்லாம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கவுனி அரிசி போட்டு தான் மாவாட்டுறேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயினாக வந்து அரிசி உளுந்து மட்டும் தான் போட்டு ஆட்டுறேன். ஏன்னா தொடர்ந்து அதையே சாப்பிட்டுட்டு இருந்தாலும் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் இடையில இடையில மட்டும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒயிட் ரைஸுமே வந்து யூஸ் பண்ணிக்கிறது இட்லிக்கு. மாவு வந்து ஓடிட்டுருக்கு. அந்த கேப்பில் பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த பாத்திரம் கழுவுறது மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படி தான் வந்துட்டுருக்குன்னு தெரியல. நானுமே வந்து நிறைய விலாகில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். யார் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் கழுவுறது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்குற வேலை வந்து இந்த பாத்திரம் கழுவுற வேலை மட்டும்தான் இருக்கும். அப்போல்லாம் வேறு எந்த வேலையுமே இருக்காது, இது மட்டும் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக செஞ்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேலையாகவே இருக்குது. அளவுக்கு இருந்த பாத்திரத்தை கழுவியாச்சு. கையோட பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக என்னோடய சேனலில் நிறைய vlogs வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எல்லா க்ளீனிங் ஒர்க்கும் முடிச்சாச்சு. மாவுமே பார்த்தீங்கன்னா ஆட்டி முடிச்சாச்சு. எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு கிரைண்டருமே பார்த்தீங்கன்னா தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். மாவு ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். கையோட பார்த்தீங்கன்னா கிரைண்டரோட கல், கிரைண்டரு எல்லாமே பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்து வச்சுட்டேன். மாவுமே பார்த்தீங்கன்னா எடுத்து புளிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கெலாம் ஆட்டி முடிச்சாச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கே எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கணும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டைம் தான் வந்து ஆட்டுவேன். இன்றைக்கி ஈவினிங் தான் ஆட்டியிருக்கேன். எல்லாம் பண்ணி முடிக்கவே 8 மணி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே டின்னருக்கு வந்து ரெடி பண்ண வந்துட்டேன். இன்றைக்கி டின்னருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் தான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். கூடவே சால்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். சைட் பை சைடு பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலும் எடுத்து வச்சுட்டேன். இந்த தேங்காய் பாலை வந்து ஒரு லைட்டாக ஒரு கொதி விட்டு மட்டும் எடுத்து வச்சுக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து சுக்கு, மிளகு, அதுக்கப்புறமா 2-3 ஏலக்காய், தேவையான அளவு சுகர் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சுகர் வந்து பார்த்திங்கன்னா அளவாக தான் வந்து சேர்த்துருக்கேன். ஒயிட் சுகர் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சாப்பிடும்போது கொஞ்சம் சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ அளவாக மட்டும் சேர்த்துருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலை கொதிக்க வச்சாச்சு. தண்ணியுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. மாவு வந்து ரெடி பண்ண போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த இடியாப்ப மாவு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அது கூடயே அப்படியே அந்த தண்ணி எடுத்து தேவையான அளவுக்கு மட்டும் ஊற்றிட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கு அப்புறமா அப்படியே கிண்டி எடுத்து வச்சுடுவேன். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி சேர்க்குறது மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சம் சுட வச்சு சேர்த்துக்குவேன். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா திருப்பி மிக்ஸ் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன். கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டியை வச்சுட்டு லைட்டாக கிண்டி விடுறேன். அதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா வந்து கையால் மசிச்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு கொதி விட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிரும். ஸோ ஒரு கொதி விட்ட உடனே ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இடியாப்பத்துக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி மாடல் தான் வந்து வச்சுருக்கேன். லைட்டாக அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இட்லி செட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம் விட போகிறேன். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இட்லி தட்டில் வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். இடியாப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறையா காம்பினேஷனில் வந்து சாப்பிடுவாங்க. காரத்தில் சாப்பிடுவாங்க, ஸ்வீட்டில் சாப்பிடுவாங்க. நாங்கள் எந்த மாதிரி சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு வீடியோட எண்டில் வந்து காட்டுறேன். இடியாப்பம் பிழியிற கேப்பில் பார்த்தீங்கன்னா இட்லி செட்டில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். இடியாப்பம் பிழிஞ்சாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து குக் பண்ணிவிட்டு பார்க்கலாம். 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இடியாப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகவே இருக்குது. சூப்பரான இடியாப்பம் சாஃப்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. என்ன காம்பினேஷனில் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்க போகிறேன் அந்த இடியாப்பத்து கூட. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் இருக்கும். இடியாப்பத்தில் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரிகலை பொடி தான். கூடவே சில பேர் வந்து நெய் ஊற்றியும் சாப்பிடுவாங்க. நெய் வேணும்னா நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு சுகர். ஆல்ரெடி தேங்காய் பாலில் கொஞ்சம் சுகர் சேர்த்துருக்கேன். அதுக்கு அளவாக பார்த்துட்டு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒயிட் சுகர் போட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.